ஏண்டி குட்டிச்சீரு, ரெண்டு நாளா குண்டுமணியை காணுமேடி, பாத்தியாடி அவள?
இல்ல வடிவு, நானும் ரெண்டு நாளா பார்க்கவே இல்ல குண்டுமணிய. சுந்தரி, நீயாவது குண்டுமணிய பாத்தியா? இல்ல தென்ன, நானும் பேசல. ரெண்டு நாளா போன் அடிச்சு பாக்குறேன், போன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறா. என்ன ஆச்சுன்னு தெரியல அவளுக்கு. அடியே வடிவு, இங்க பாரு, kundumani வந்துகிட்டு இருக்கா.
வாடி தேனு, போய் என்னன்னு கேட்டு வரோம்.
பாவி பையன் காலேஜ் முடிச்சிட்டு நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிப்பான்னு பார்த்தா இது கோயில் கோயிலா சுத்திக்கிட்டு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அம்மா
யாருக்கிட்டையும் எனக்கு பேச பிடிக்கலன்னு சொல்லிட்டு தானே இங்க வந்தேன். இங்கேயும் வந்து என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா?
அம்மா பேசாம இருக்காதீங்கம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா.
என்ன மாதிரியா இருக்கு? ஒரு பொண்ணை மட்டும் அழைச்சிக்கிட்டு சுத்த தெரியுதா?
அம்மா நான் பண்ணது தப்பு தாம்மா, மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிக்கிற மாதிரி விஷயத்தை பண்ணிருக்கீங்க.
அம்மா ப்ளீஸ்மா பேசுங்கம்மா.
வீட்டுல இருந்தா தான் நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்தா இங்கேயும் வந்து எனக்கு நிம்மதி இல்லாம பின்னாடி துரத்துட்டு வரீங்களா?
என்னம்மா மூணாவது மனுஷன் பேசுற மாதிரி பேசுறீங்க?
யார் பேச வச்சது? நீங்க தானே. நானாவா பேசுறேன்? ஒரு ஆத்தாக்கறி எவ்வளவு கஷ்டப்பட்டானு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அவங்க உங்களுக்கு அவங்க சந்தோஷம் தான் முக்கியம். உங்களை மாதிரி சுயநலமா நானும் என் சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைச்சிருந்தா உங்க கையில புஸ்தகத்தை கொடுத்து பள்ளிக்கூடம் அனுப்பாம மண்வெட்டியை கொடுத்து கொள்ளைக்கு அனுப்பியிருப்பேன். நீங்க தான் அப்பனுக்கு புத்தி வந்து காய்கறி வண்டியில காய்கறி வித்துட்டு இருக்காரு. 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? தனியா இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டேன் அதெல்லாம் பார்த்து தானே வந்தீங்க.
அம்மா மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிச்சிடுங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியா போயிடுமா? இனிமே நீ எனக்கு பிள்ளைங்க கிடையாது, நான் உனக்கு அம்மாவும் கிடையாது. உன் வாழ்க்கையை நீ பாத்துக்கோ.
அம்மா நீங்க இல்லாம எனக்கு ஏதும்மா வாழ்க்கை?
இப்படி சென்டிமீட்டர் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணலாம் மட்டும் நினைக்காதீங்க.
அம்மா அம்மா நான் பண்ணதெல்லாம் தப்பு தாம்மா.
இப்படி அழுதா எல்லாம் சரியா போயிடுமா?
அம்மா சொல்லுங்கம்மா, நான் என்னம்மா பண்ணும்?
யாரும் ஒன்றும் பண்ண வேணாமே, அவங்க வேலையை பாருங்க.
அம்மா நான் இப்போ என்ன பண்ணா என்கிட்ட நல்லா பேசுவீங்க நீங்க?
நான் யாருக்கிட்டையும் பேச விருப்பப்படல. தயவு செஞ்சு என்னை தனியாக விடுங்க.
அம்மா என்னம்மா இப்படி சொல்றீங்க?
தயவு செய்து சும்மா அழுதுகிட்டு இங்கே ஒன்றும் நாடகம் போட வேணாம்.
அம்மா நான் அழுதுகிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன அப்போ கூட நம்பல இல்லை. அம்மா இனிமேல் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதையே என்ன கேட்குறேம்மா, தயவு செய்து பேசுங்கம்மா.
யாரும் நான் சொல்றது கேட்கவும் வேணாம், செய்யவும் வேணாம்.
அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தீங்க, ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டேன் அதுக்கு போய் இப்படி என்கிட்ட பேசாம மூஞ்ச திருப்பிட்டு நிற்கிறீங்க.
எது சின்ன தப்பா? எது சின்ன தப்பு? காலேஜ் போய் படிச்சோமா ஒழுங்கா வேலைக்கு போனாமான்னு இல்லாம ஒரு பொண்ணு அழைச்சிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருந்தா அது சின்ன தப்பா? அதுலேயே வேற ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு என்கிட்ட அவ்வளோ டைம் போய் சொல்ற.
அம்மா
தயவு செய்து என்கிட்ட பேசாத, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
அம்மா மன்னிச்சிருங்கம்மா.
உங்களை மன்னிக்க நான் யாரு? நீங்க தான் வளர்ந்துட்டீங்கல்ல, சொந்தமா முடிவு எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டீங்க. அன்னைக்கு அந்த சுந்தரி வீட்டில் அந்த பொண்ணை பார்க்கும்போதே எனக்கு சந்தேகம் வந்தது. ஆனா என் புள்ள அப்படிலாம் பண்ண மாட்டான்னு நம்பிட்டு இருந்தேன். ஓ, இனிமே இந்த அம்மா உனக்கு தேவையில்ல, போய்கிட்டே இரு.
அடி kundumani, ஊர் உலகத்தில் இல்லாதடி நம்ம புள்ள பண்ணிட்டா அதுக்கே ஆண்டி இப்படி பேசுற பிள்ளைய?
ஒரு அப்பா மாதிரியே பேசுற நீ. யோ, கொஞ்சமாவது உனக்கு பொறுப்புன்னு ஒன்று இருக்காயா?
kundumani அடியே ஏதோ தப்பு பண்ணிட்டான் மன்னிப்பியா?
மன்னிக்கிற அளவுக்கு அது ஒன்றும் சின்ன தப்பு கிடையாது.
டேய் சித்து, எதுக்குடா அழுவுற? அழுவாதடா. டேய் அம்மா ஏதோ கோவத்தில் பேசுறாரா, 2 நாள் ஆச்சுன்னா அவ சரியாயிடுவாரா?
எத்தனை நாள் ஆனாலும் இந்த kundumani மனசு மாற மாட்டா.
பிள்ளைக்கு சொல்லி புரிய வைப்பியா? நீ என்ன கோச்சிக்கிட்டு அவன்கிட்ட பேசாம இருக்க?
உனக்கு இந்த விஷயம் முதலே தெரியுமா என்ன? உன்னை பார்த்தாலும் எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. இப்போ யாரை நம்புறதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்பனா பொறுப்பாயிரு. பிள்ளைங்க எது பண்ணாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவங்கள தப்பான வழிக்கு இழுத்துட்டு போகாத.
அடியே நான் ஒன்றும் தப்பான பாதைக்கெல்லாம் ஏற்றுட்டு போலடி, ஏன்டி இப்படி பேசுற நீ? அப்பா எனக்காக பேசி ரெண்டு பேரும் சண்டை போட வேணாம்ப்பா. டேய் நீ அமைதியாரு. ஏன்டி ஊர்ல இருக்கிற மாதிரி மற்ற பிள்ளை மாதிரி கெட்டு போய் பொறுக்கித்தனமா பண்ணிட்டு இருக்கான் நம்ம பிள்ளை. அவனுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, லவ் பண்றான். ஏன் இந்த வயசுல யாரும் பண்ணாதே பண்ணிட்டான் என் பிள்ளை?
வேலைக்கு போகாத என்னையே என் புள்ள திருத்தி என்னை வேலைக்கு அனுப்புன வண்டி லவ் பண்ணிட்டான்னு அவனை மொத்தமாக இருக்கிற.
இப்படியே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா அவன் எப்படியா நல்ல பிள்ளையா வளருவான்?
அடியே, அவன் என்ன சின்ன பிள்ளையா? அவனுக்கு எது விருப்பமோ அதை செய்யட்டும்டி.
இன்னைக்கு லவ் பண்ணுறான், நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வருவான், அதுக்கு சப்போர்ட் பண்ணுவே நீ?
அடியே, நாளைக்கே கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணை அழைச்சிட்டு வீட்டுக்கு வர போகிறான்.
அடுத்த கட்டம் அவனை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுக்குறீங்களா நீங்கள்?
குண்டுமணி புரிஞ்சுக்கோ, நான் ஒன்றும் அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுக்கல, உனக்கு தான் நான் புரிய வச்சுட்டு இருக்கேன். நம்ம புள்ள அப்படிலாம் பண்ண மாட்டாடி, முதல்ல நீ நம்பு.
ஐயோ சாமி, உங்களெல்லாம் நம்பி நம்பி நான் ஏமாந்தது போதாதா, இன்னும் உங்களெல்லாம் நம்பணுமா?
என்ன குண்டுமணி சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? ஏன் நம்ம புள்ள மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன?
ஐயோ, நேற்று கோயிலில் அந்த பொண்ணு இவனையும் பார்த்ததுப்பே எனக்கு என் நம்பிக்கையெல்லாம் உடஞ்சி போயிட்டியா.
அம்மா, நான் லவ் பண்ணுறது தானே உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு பிடிக்கல தானே? நான் லவ் பண்ணுறது விட்டுருமா, அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்லிடுறேன்.
எனக்காக யாரும் அவங்க முடிவை மாற்றிக்க வேணாம்.
அம்மா, வேற என்ன என்ன செய்ய சொல்றீங்க?
எனக்காக யாரும் எதுவும் செய்ய வேணாம், தயவு செஞ்சு என்னை தனியாக விடுங்க.
என்னம்மா இப்படி பேசுறீங்க?
நானாக இருக்கட்டி பொறுமையாக பேசிட்டு இருக்கேன். என் இடத்துல வேற ஒருத்தர் இருந்தா இப்போ நடக்கிறதே வேற.
குண்டுமணி, உனக்கு பிடிக்கலன்னா அவன் லவ் பண்ணுறதை விட்டுருன்னு சொல்றான், மறுபடியும் மறுபடியும் இப்படியே பேசிட்டு இருக்க.
தயவு செஞ்சு போறீங்களா? ஏன் இப்படி அதே பேசிட்டு இருக்கீங்க? நான் மறக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் மறக்க விட மாட்டீங்க போல.
ஏ குண்டுமணி, அப்போ சித்து லவ் பண்றது உனக்கு பிரச்சனை இல்லை, உன்கிட்ட சொல்லாம லவ் பண்ணிட்டான் அதானடி உனக்கு பிரச்சனை? அப்படிதானே நான் சொல்றதானே உண்மை?
யோ, நான் அப்படி சொன்னேனா? இந்த வயசுல லவ் தேவையான்னு பேசிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட சொல்லாம பண்ணதுனால தான் நான் கோச்சிட்டு இருக்கேங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
அப்பா, எனக்காக நீங்க அம்மாட்ட பேசி உங்களுக்குள்ள சண்டை வேணாம்ப்பா. டேய் சித்து நில்றா. பாத்தியா குண்டுமணி, புள்ள எப்படி அழுதுட்டு போறான்? உன் மனசு இன்னும் கல்லாவாடி இருக்கு. அவன் அழுதாலே உனக்கு மனசு தாங்காது, இப்படி அழுதுட்டு இருக்கான். நீ ஒன்றும் சொல்லாம அப்படியே கல்லு மாதிரி நிக்கிற. வாங்கிட்ட இருந்து நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல குண்டுமணி.
எதிர்பார்க்கல, கிளம்பு.
உன்னெல்லாம் மதிச்சு பேச வந்தேன் பாரு, எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
போயா போ, எனக்கு யாருமே தேவையில்ல, போய்கிட்டே இருங்க.
உனக்கு தேவையில்லைன்னா விட்டுரு. எப்போ பாரு இது மாதிரி அடமண்டாவே பேசிட்டு இருந்தா என்ன பண்றது? கடைசியில் தனியாக தான் இருக்கணும். டேய் சித்து நில்றா.
குட்டுமணி, வீட்டில் ஏதாவது பிரச்சனையாடி? சித்து அழுதுகிட்டே போறான், மாடசாமி பின்னாடியே போறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை தேனு.
அடியை, ஏதாவது எங்கள்கிட்ட சொல்லாம மறைக்கிறியா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் என்னத்தை மறைக்க போகிறேன் உங்கள்கிட்ட? அடியே, அமுல் பேபி மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருப்ப, அந்த அமுல் பேபி மூஞ்சில இன்னைக்கு பாதி சோகமும் பாதி கோபமும் தெரியுதடி. குட்டுமணி, ஏதாவது மாடசாமிக்கு உனக்கும் பிரச்சனையா என்ன? அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப அதையே கேட்டுட்டு இருக்கீங்க?
ஏ குண்டுமணி, இப்போ என்ன கேட்டுட்டான்னு இவ்வளோ கோவமா பேசுற?
அக்கா, நான் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கேட்டா? குட்டுமணி, எல்லாம் உன் மேலே இருக்கிற அக்கறையில தான் கேட்குறோம், எதா இருந்தாலும் சொல்லுடி.
அவளுக்கு நம்ம கிட்ட சொல்றதுக்கு இஷ்டம் இல்லை போல் இருக்கு. நம்ம கேட்டாலும் அவ சொல்ல மாட்டா. இனிமே அவள்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க.
அக்கா, என்னக்கா நீங்களே இப்படி பேசுறீங்க?
அப்புறம் ஏதோ பிரச்சனை, சித்து அழுதுட்டு போறான், என்னன்னு கேட்குறோம் சொல்ல மாட்டேங்கிற. அவ்வளோதானே நம்ம பழக்க வழக்கம்.
அக்கா, தயவு செஞ்சு தனியாக விடுங்கக்கா. உங்கள்கிட்ட சொல்லாமல் நான் வேற யார்கிட்ட சொல்ல போகிறேன்? இப்போதைக்கு விடுங்க, நான் அப்புறமா சொல்கிறேன். நீங்களும் புரிஞ்சிக்காம இப்படி பேசாதீங்க. நீ ஏன் சொல்கிற வரைக்கும் நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டோம் உங்ககிட்ட குண்டுமணி. ஏய் வாங்கடி போகலாம்.